சாணக்கியன் சொல்றான், எல்லா ஹெச்ஆர் ப்ரொஃபஷனலா இருக்கிறீங்க, எப்போ சொல்றான் பாருங்க, மன்னனுக்கு சொல்றான், உன் படை வீரர்கள் எவ்வளவு சிறப்பான வீரர்களை கொண்டிருந்தாலும் ஒரு எதிர்மறை சிந்தனை கொண்டவனை கூட உன் படையில் வைத்திராதே. சாணக்கியன் சொல்றான், ஒரு எதிர்மறை சிந்தனை கொண்டவனை மட்டும் வச்சிராத, உன் படையை காலி பண்ணிடுவான். நம்ம அலுவலகத்திலும் உண்டு. இப்ப நான்லாம் பார்த்திருக்கிறேன், ஹெச்ஆர் வந்து எவ்வளவு மெனக்கெட்டு ஒரு டேலண்ட் ஒருத்தனை பேசி இன்னொரு கம்பெனியில இருப்பான், அவனை எப்படியாவது நீ வரணும்னு கொண்டு வந்து ஒரு ஆறு மாசம் இந்த ப்ராசஸை நடத்தி அவனை உட்காந்து மோட்டிவேட் பண்ணி, இந்த ஆபீஸ் எப்படி தெரியுமா, நீ என்ன செய்யணும் தெரியுமா, அவனோட செயல் திட்டம் என்னன்னு சொல்லி ஹெச்ஆர் மேனேஜரை போய் பார்த்து சிஇஓவை பார்த்து ஃபுல்லா எனர்ஜி ஏத்தி அவனை அனுப்புவாங்க உங்களுக்கு. நம்ம இந்த மன்னன் படத்துல கவுண்டமணி இருப்பான்ல, அது மாதிரி ரெண்டு பேர் இருப்பான். என்ன புதுசா? ஆமா, என்ன சொன்னாங்க? சொன்னாங்க, ஆஹ் சொல்லுவாங்க சொல்லுவாங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஒண்ணும் கிடையாது, சும்மாதான். இந்த ஹெச்ஆர் அம்மா சொல்லிச்சா அது அப்போதான் பத்து வருஷமா அதைத்தான் சொல்லுது அப்படிம்பாங்க. முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. இவ்வளவு ப்ராசஸ் போயிடு சார். சார் நான் வாழ்க்கைக்கே சொல்றேன், நான் தலைப்புக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி வாழ்க்கைக்கே உங்களுக்கு சொல்றேன். பாசிட்டிவ் எனர்ஜி பாருங்க, கைத்தட்ட வைக்க உங்களுக்கு எவ்வளவு கதை பேச வேண்டியது.